aanmeegaத்தின் வழி நடக்கும் ஆண்டவனே துணையின்று வாழும் அன்பு சொந்தங்களான துலாம் ராசிக்கு வணக்கங்க. துலாம் அப்படின்னாவே சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா மகாலட்சுமிங்க. ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நேர்மையா இருப்பீங்க. எல்லாரையும் ஈஸியா கவர்ந்திழுக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க. பேசி பேசியே மயக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல துலாம் ராசிக்காரங்க தூள் கிளப்புவாங்க. நீங்க மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் படைத்தவங்க. எவ்வளவுதான் பண கஷ்டம் இருந்தாலும் அது உங்ககிட்ட நிலைக்காம போறதுக்கான காரணம் இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தான். எப்படியோ ஒரு வகையில சமாளிச்சிருவீங்க. ஸோ உங்களுக்கான பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய தெய்வத்தை வழிபாடு செய்யாம இந்த வீடியோ பதிவை தொடங்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? எங்கும் திகழும் இனிய பொற்பாதம் எங்கள் இல்லத்தில் பதிந்திட வேண்டும். பிள்ளைகள் எத்தனை தவறுகள் செய்தாலும் தள்ளியே வெறுப்பது தாய்க்கு அழகோ. உள்ளம் உவந்து ஒரு பிடி செல்வம் அள்ளி தருவாய் தாயே, உன்னையே வேண்டி நின்றும் அருளோடு பொருளும் தருவாய் நீயே. எங்கள் இல்லம் வருவாய் தாயே, என்றும் இன்பம் தந்திடுவாய் தாயே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. இந்த கலியுகத்துல எல்லாருக்குமே இந்த செல்வம் இல்லாமதாமா தவச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய கடைக்கண் பார்வையோ உங்களுடைய கருணை பார்வையோ எல்லார் மீதும் பரவட்டும். எல்லாருக்கும் செல்வ நிலை கொஞ்சமாவது உயரட்டுங்க. குறிப்பா துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்க தான் அதிர்ஷ்ட தேவதை. அவங்களுடைய வாழ்க்கையாவது கொஞ்சம் சிறப்பா மாத்தி கொடுங்க. என்னங்க துலாம் ராசிக்காரங்களே, நான் உங்களுக்காக வேண்டிக்கிட்டேன். நீங்களும் அந்த தேவியை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. நல்லதொரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு. இப்ப தலைப்பை பார்த்திருப்பீங்க, chithirai மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மிரள வைக்கக்கூடிய 10 யோகம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்களை மட்டும் நீங்க கடந்துட்டீங்க அப்படின்னா இனி உங்க வாழ்க்கையில வெற்றி தாங்க. வாழ்க்கையை நல்ல வகையில மாறப்போகுது. துலாம் அப்படின்னாவே நிறைய பேர் ஈஸியா ஏமாத்துறாங்க, ஏமாறவும் செய்யறாங்க துலாம் ராசிக்காரங்க. ஏமாற்றம் தெரிஞ்சும் துலாம் ராசியும் அவங்களுக்கு அதான் சந்தோஷம்னா பரவாயில்ல, எத்தனை நாள் என்னை ஏமாத்திட போறாங்க அப்படின்னு அவங்களுக்கு உகந்த மாதிரியே நீங்க செயல்படவும் ஆரம்பிப்பீங்க. ஆனா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத ஈஸியா எடை போட தெரிஞ்சும் இன்னைக்கு வரைக்கும் கஷ்ட காலத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறது. ஏன்னா நான் கொஞ்சம் தெளிவா இருக்க ஆரம்பிச்சேன்னா மற்றவங்களுடைய பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போயிடும். இதுதான் துலாமுடைய நிலை இல்லையா? பரவாயில்ல, நான் ஜோக்கரா இருக்கேன், நான் ஏமாளியா இருக்கேன், நான் இல்லாதவனா இருக்கேன், ஆனா என்னை சுத்தி இருக்கவங்க நல்லா இருக்கட்டும். இப்படிப்பட்ட தெய்வீக குணம் கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த chithirai மாதம் சிறப்பா இருக்க போகுதா? கட்டாயம் இருக்குங்க. ஏன்னா அந்த 10 யோகமும் உங்க வாழ்க்கை நிலையை நல்ல வகையில மாற்றி கொடுக்கும். எப்பவுமே மற்றவங்களுக்கு நம்பிக்கையா இருக்கக்கூடிய உங்களுக்கு நவ கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா தமிழ் புத்தாண்டுல வந்திருக்கக்கூடிய முதல் மாதமான chithirai மாதம் உங்களை சிரிக்க வைக்க போகுதுங்க. சந்தோஷத்துல ஆழ்த்த போகுது.
இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது துலாம் ராசி, துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பொது பலன்களை தான் நம்ம சொல்றோங்க. அது எப்படி நம்ம சொல்ல போறோம்னா, துலாம் ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலை, அதுக்கு அடுத்தபடியா கிரக மாற்றங்கள், இதை பொறுத்து உங்களுக்கு பலன் அமையும். மேக்சிமம் நம்ம சொல்றது 100க்கு 80% பொது பலன்கள்ங்க உங்களுக்கு செட் ஆகும். மீதி இருக்கிறது 20% அப்படிங்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சிறிது மாற்றத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் இருக்கக்கூடிய இந்த 80% தெரிஞ்சுக்கிட்டாவே மீதி இருக்கக்கூடிய 20% நீங்க வந்து அழகா திட்டமிட்டு மாத்திக்க முடியும். அந்த வகையில chithirai நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், அடுத்ததா விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். கிரக நிலைன்னு பார்த்தோம்னா பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவானும் அவர் கூடவே சனீஸ்வர பகவானும் கூட்டு நிலையில இருக்காங்க. புதன் வந்து புத்திக்கு அதிபதி, சனீஸ்வர பகவான் தொழில்காரகன். அதே மாதிரி ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவானும் அவர் கூடவே உங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானும் வக்ர கதியில கூட்டணியில இருக்காங்க. மேலும் இவங்க கூடவே சூரிய பகவானும் கூட்டணியில நிற்கிறார். சோ இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து ரண ருண ரோகஸ்தானத்துல வலம் வராங்க. அடுத்து கலஸ்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும், அதே மாதிரி ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவானும் வலம் வராங்க. இதை அடுத்து இந்த காலகட்டத்தில் கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதுக்கப்புறம் சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி தமிழ் புத்தாண்டுங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லைங்களா? சூரிய பகவானுடைய இடம் பெயர்வினாலதான் அடுத்ததா வரக்கூடிய பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் ஒரே நாள்ல இடமாற்றம் அடைய போறாங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கும் மாற போறாரு. அதே மாதிரி கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறார். இது எல்லாத்துக்கும் மேல கடைசியா புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்துக்கு மாற போறார். இதை வச்சு பாக்குறப்ப கூர்மையான தராசு மாதிரி புத்தி சாதுரியம் கொண்டவங்களும், அதே வேளையில மற்றவங்களை ஈஸியா பேசியே கரெக்ட் பண்ணக்கூடியவங்களும், அது மட்டும் இல்லாம எடுத்த காரியங்களை அழகா சாதிச்சு கொள்ளக்கூடியவங்களும் இந்த துலாம் ராசிக்காரங்க. ஆனா இதுல எந்த விஷயத்தையுமே உண்மைக்கு மாறா செய்ய மாட்டாங்க, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த chithirai மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு தரக்கூடிய 10 யோகங்கள் லிஸ்டா சொல்றேங்க. முதல் யோகம், குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. குடும்பம் தான் உசுறு இல்லையா? குடும்பத்துடைய வளர்ச்சிக்காக தான் உங்களவே நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுவே உங்களுக்கு யோகமா அமைஞ்சிருக்கு. இரண்டாவது யோகம், நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு மற்றவங்க மறு பேச்சு பேச மாட்டாங்க. ஏன்னா நெருப்பு மாதிரி சுடும் அவங்களுக்கு. மற்றவங்களை துன்பப்படுத்துறதுக்காக கிடையாதுங்க, அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய வகையில உங்களுடைய பேச்சும் சரி உங்களுடைய செயல்பாடுகளும் சரி மற்றவங்களுக்கு வழியை கொடுக்காதுங்க, வழிதான் காட்டும். ஸோ இரண்டாவது உங்களுக்கு யோகம்தான். அதுவரை மூன்றாவது உங்களுடைய வார்த்தைகளுக்கு மற்றவங்க மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. உங்களுடைய வார்த்தைகளுடைய வெளிச்சம்ங்கிறது மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒளியாகவும் நிறைந்திருக்கும். அடுத்து நான்காவது யோகம், நல்ல செயல்பாடுகளால புகழ் பெற போறீங்க. அடுத்து ஐந்தாவது யோகம், வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கை உண்டாகுதுங்க. திருப்தியான நடைமுறைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து ஆறாவது யோகம், உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு திரும்பி போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிற திருவள்ளுவருடைய குறளுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை இருக்குது. அந்த நிலையை பார்த்து அவங்க தலை குனிஞ்சு போவாங்க. உங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது. அவங்கெல்லாம் உங்களை பார்த்து வெக்கப்பட போறாங்க, அசிங்கப்பட்டு போவாங்க. ஏன்னா நீங்க நல்ல முறையில இருக்க போறீங்க. ஏன்டா இவங்களை இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க யோசிக்கிற அளவுக்கு உங்க வாழ்க்கை நிலை சூப்பரா இருக்க போகுதுங்க. ஏழாவது யோகம், குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை சிறப்பா இருக்க போகுது. மற்றவங்க பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பொருத்தமான ஜோடின்னு பெயர் எடுக்க போறீங்க. அடுத்து எட்டாவதுங்க, உத்தியோக பணிகளை இருக்கவங்க அரசு ஊழியர்களோ இல்ல தனியார் துறையோ எந்த துறையில நீங்க வேலை செஞ்சாலும் சரிங்க, நீண்ட நாளாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் அமைய போகுதுங்க. அதுவும் நீங்க விரும்பிய இடத்திற்கே இடமாற்றம் அமைய போகுது. அதே மாதிரி ஒன்பதாவது யோகம், பொருளாதாரம் அப்படிங்கிறது உயர்வா இருக்க போகுது. புகழை தக்க வைத்துக்கிறதுக்கு இன்னும் சிறப்பாக செயல்பட போறீங்க. அடுத்தது பத்தாவது யோகங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்க தொழில வந்து மிகுந்த ஆர்வத்தோடு செயல்பட்டு பொருளாதாரத்துல உயர்வை பார்க்க போறீங்க. தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. கடந்த காலங்கள்ல ஆதாயமே கிடைக்காம பொருளாதாரம் அப்படிங்கிறது செலவாவே போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த நிலையில சுப மங்கள செலவுகள் உருவாகி தரப்போகுது இந்த காலகட்டம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய கையில சேமிப்புங்கிறது குடும்பத்துடைய சுப செலவுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய புதிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. தெய்வ காரியங்களை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கவங்க சிறந்த சாதனைகளை படைத்து பாராட்டுகளையும் விருதுகளையும் பெற போறீங்க. உங்களுடைய மனம் வந்து ஆன்மீக வழியை அதிகமா நாட போகுது. பேசும் வார்த்தைகள்ல அனல் பறக்குங்க. தலைவன் எப்படி பேசுறான் பாருப்பா அப்படிங்கிற மாதிரி நற்செயல்கள் செய்வதனால புகழ்ல பலம் பெற போறீங்க. அதுவே அரசியல்ல இருக்கீங்க, பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல நிலை ஏற்பட போகுது. மற்றவங்களிடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. தனவரவு தாராளமா இருக்க போகுது. அதே மாதிரி நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டும் பணத்தை கொடுக்கறது நல்லது. பண விஷயத்துல துலாம் ராசி எப்பவுமே ஜீரோ தாங்க. எழுதி வேணா வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல ஏமாந்து தான் நிக்கிறீங்க. திரும்பவும் திரும்பவும் ஏமாந்துட்டு தான் இருக்கீங்க. நானும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் பண விஷயத்துல ரொம்ப உஷாரா இருங்கன்னு சொல்லிட்டு.
அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல இருக்க மாணவர்களுக்கு நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெற போறீங்க. உங்களுக்கான கம்பெனிலையும் நீங்கள் பிளேஸ் ஆக போறீங்க. மற்ற மாணவர்களுக்குமே நல்ல படிப்பில் ஆர்வம் கூடும். அதே மாதிரி நண்பர்கள் எல்லா வகையிலுமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆயுள் பலம் பெற போறீங்க. தந்தை மகன் உறவு அப்படிங்கிறது சீராக இருக்குதுங்க. இன்னும் ஒட்டு மொத்தமாக சொல்லணும்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொன்னான காலகட்டம்னே சொல்லலாம். ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு பொற்காசுக்கு சமங்க. நேரத்தை வந்து அனாவசியமா செலவு பண்ணாதீங்க. அப்படி நேரத்தை வந்துட்டு வீண் விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனை உங்களுக்கு தான். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்க சொல்றதை அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வந்து அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. அதே மாதிரி பொழுதுபோக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே கூடாது. செல்போன், ரீல்ஸ் பார்க்கறது, ஃபேஸ்புக் பார்க்கறது, இந்த பழக்க வழக்கத்தை சுத்தமாக தவிர்க்கணும். இல்லை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கையில் வந்துட்டு கைபேசியை பயன்படுத்தவே கூடாதுங்க. உஷாராக இருக்கணும். அப்பதான் சாதிக்க முடியும். அப்பதான் உங்களுக்கு ஒரு வெறி வரும், வாழ்க்கையில் ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அணு தினமும் அம்மன் வழிபாடு செய்யுங்க, வெற்றி நிச்சயம். மேலும் சொல்லணும்னா தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகக்கூடிய நேரம். வேலை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறைய போகுது. அதே மாதிரி வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை துணிந்து எதிர்கொள்வீங்க. எதிரிகள் எல்லாம் நேருக்கு நேர் நின்று மோதி ஜெயிக்க போறீங்க. சில எதிரிகள் எல்லாம் உங்ககிட்ட சரணடைஞ்சிருவாங்க. சில எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. இது நாள் வரைக்கும் அமைதியா இருந்த நீங்க பொங்கி எழக்கூடிய நேரம்னே சொல்லாங்க. உலகத்துக்கே நீங்க யாருங்கிறத காண்பிக்கக்கூடிய நேரம். பிரச்சனையிலிருந்து வெளிவந்து மன நிம்மதி அடைய போறீங்க. நீண்ட நாள் கடன் சுமை குறைய போகுது. வருமானம் உயரப்போகுது. வீட்டிற்கு தேவையான பொன் பொருள் வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. சாதிக்க முடியாத விஷயங்களை கூட சாதிச்சு காட்ட போறீங்க. வெற்றி உங்க பக்கம்தான். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா நீங்க தொட்டது எல்லாமே பொன்னா மாறக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பான காலகட்டம்னு நமக்கு தெரியும். இது இன்னும் சிறப்பாக மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா குடும்பத்தோட உங்களுடைய குலதெய்வத்தை தரிசிச்சுட்டு வாங்க. இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுதுங்க. நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு துணை நிற்பாங்க. நிதி நிலைமையும் நல்லா இருக்க போகுது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. புதிய பொருட்களை வாங்கி முதலீடுகள் செய்வதில் நீங்க வெற்றி பெற போறீங்க. உங்களுடைய நிதி நிலை மேம்பாடாக இருந்தாலும் சில புதிய வழிகளை நீங்க பின்பற்றணுங்க. வேலையில் இருக்கிறவங்க உங்களுடைய வேலை வந்து சிறப்பாக செஞ்சுக்க போறீங்க. வெற்றியும் பெற போறீங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் அதுல வந்து சாதனை புரிய போறீங்க. ஆனா இந்த காலகட்டம் முழுவதுமே நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க உடல் நலத்துல கவனம் வச்சுக்கணும். ஏன்னா நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனே பயப்பட வேணாம். சின்ன சின்ன உபாதைகள் தான். ஸோ அது வந்து அவ்வளவு தூரம்லாம் போகக்கூடாதுன்னா உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருந்துக்கோங்க. உடல் பயிற்சி செய்யுங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில உங்க உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் துலாம் ராசிக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க.
தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. chithirai நட்சத்திரம் அப்படிங்கிறது 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களுக்கு வேகமா செயல்படக்கூடிய, நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு chithirai மாதம் சிறப்பான காலமா இருக்க போகுது. கவலையே வேணாங்க. ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்திருந்த முன்னேற்றம் இருக்கும். தடைகள் வந்தாலும் நீங்க அதை தாண்டி சாதிக்க தான் போறீங்க. அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் இழுபறி இருந்தாலும் அதனுடைய முடிவுங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். தொழில் நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற பயம் இப்ப விலக போகுது. எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய நிலை உருவாகுதுங்க. 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அந்த முன்னேற்றத்தையெல்லாம் உருவாக்கி கொடுக்கிறாரு. முன்னேற்ற பாதைக்கு உங்களை அழைத்து கொண்டு போறாரு. எதிரிகளை கூட நண்பர்களா மாத்த போறார். குரு பகவானுடைய பார்வையும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த பணமும் உங்க கைக்கு வரப்போகுது. வீண் செலவு, விரைய செலவெல்லாம் சுப செலவுகளாக மாறப்போகுது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. குறிப்பா மாதத்துடைய பிற்பகுதியில புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேரும், ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷமா இருக்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில முன்னேற்றம் ஏற்படுது. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான சுப செலவுகள் தான் ஏற்பட போகுது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க போறீங்க. அதன் காரணமா குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது. அதே மாதிரி ஒட்டுமொத்தமா குடும்பத்துடைய நலன்ல அக்கறை அதிகமாகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகளை கொஞ்சம் கவனம் தேவைங்க. சொந்தமா தொழில் செய்யறவங்க உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதுதான் நமக்கும் நல்லது, நம்மளுடைய தொழிலுக்கும் நல்லதுங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அணு தினமும் அனுமனை வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும், வளம் கூடும், பலம் கூடும். அப்படி அனுதினமும் முடியாத பட்சத்துல சனிக்கிழமைகள்லையாவது அருகில் இருக்கக்கூடிய அனுமனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க, வெற்றிகள் தொடரும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். ஏன் வழி தனி வழின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க. தனக்கென தனிப்பாதை அமைத்து முன்னேறும் குணம் கொண்ட இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமா அமைஞ்சிருக்குங்க. ராகு உங்களை பாதுகாத்து நிற்கிறார். உங்களுடைய எப்பேற்பட்ட கடினமான நிலைமையை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு துணிச்சலை கொடுக்குறாருங்க. உங்களோட செயல்பாடை சூப்பரா மாத்தி கொடுக்குறார். இழுபறியாக இருந்த வேலையை முடிச்சு காட்டுவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி ராகு வந்து 5ஆம் இடத்துக்கு போறதுனால யோகமான பலன்கள் கிடைக்கும். முன்னாடி பாதுகாப்பு கொடுத்தவர் இப்ப கொஞ்சம் வீண் செலவையும் அலைச்சலையும் கொடுப்பார். உடல் பாதிப்பு, மனச்சோர்வு கொடுப்பாருங்க. அவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல கேது பகவான் என்ன பண்றாருன்னா லாபஸ்தானத்துக்கு போறார். செலவுல கட்டுக்குள்ள கொண்டு வந்து செல்வாக்க உயர்த்தி வைக்கிறார். வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். மனசுல வந்து புதிய நம்பிக்கையை உண்டாக்கி கொடுக்கிறார். அண்ணன் வந்து விட்டு போன இடத்தை தம்பி வந்து தைரியம் கொடுக்கிறாருங்க. தைரியமா செயல்படக்கூடிய சூழ்நிலை அமையுது.
chithirai மாதம் முழுவதுமே 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் வந்து விரிவுபடுத்துவீங்க. வெளியூர்ல புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில் நிமித்தமா வெளியூர்ல போயிட்டு வசிக்கக்கூடிய நிலையும் உண்டாகுது. அடுத்து 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் ராகுவுடன் இணைவதனால குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையான பலன்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க சரி செய்யணும், நிதானமா செயல்படணும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் தேவை. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்கு வர்த்தகத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கலைஞர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சியால உயர்கல்விகளை அடைவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது அவசியங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்துக்கோங்க. பணியாட்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி நெருக்கடிகள் மறையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அணு தினமும் பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்ய பிரச்சனைகள் தீரும், சந்தோஷம் நிலைக்கும், குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். அடுத்து விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். அர்த்தம் தெரிந்து வாழணும். இதுதான் இவங்க. உங்களுக்கு இந்த chithirai மாதம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய மாதம்னே சொல்லலாம். குரு பகவான் 8ல சஞ்சரிக்கிறார். குழப்பங்கள் விலகும். அவருடைய பார்வை 12ல இருக்கிறதுனால உங்களுக்கு விரைய செலவு வந்தாலும் பண வரவு தாராளமா இருக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். மனசு விரும்பிய இடத்துல செயல்பட விடாம கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. மனம் போக்குல போன போக்குல நீங்க போகவே கூடாது. ஏன்னா அதனால நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல சூரிய பகவானுடைய சஞ்சாரங்கிறது 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நிலையிலிருந்த சங்கடங்கள் மறையுது, குடும்பத்திலிருந்த வீண் பிரச்சனைகள் மறையுது. அதே மாதிரி புதன் பகவானுடைய சாதகத்தினால கலைஞர்களா இருக்கீங்க, வியாபாரிகளா இருக்கீங்கனாக்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விரும்பிய இடத்தை வாங்குவீங்க, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அடுத்து கேது பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால பண வரவு அதிகரிக்கும், செலவுகள் கட்டுப்படும். அதே மாதிரி குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருப்பதனால சங்கடங்கள் விலகுது, செல்வாக்கு உயருது, நினைச்சதை நடத்தி காட்ட முடியுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேறுவீங்க. வியாபாரிகளா இருக்கீங்கனாக்கா உங்களை செயல்பாடுகளை முன்பின் விளைவை யோசிச்சு செயல்படுவது அவசியம். அதே மாதிரி அரசு பணியில இருக்கீங்கன்னா அதிகாரிகளை மீறி எந்த செயலையுமே நீங்க செய்யக்கூடாதுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையா செயல்படணும். உங்களுக்கு கூட இருக்கவங்களே உங்க குழி பறிப்பாங்க, அதெல்லாம் பார்த்து நடந்துக்கங்க. சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை அணு தினமும் வழிபாடு செய்ய வளம் உண்டாகும். அப்படி அணு தினமும் முடியாத பட்சத்துல வியாழக்கிழமைகளையாவது அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களை சூட்டி அவருடைய பேர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நல்லது நடக்குங்க, எந்த குறையும் வராது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு சிறப்பை தான் கொடுத்துருக்கு. பொதுப்படியான பரிகாரம்னா துலாம் ராசிக்காரங்களே வெள்ளிக்கிழமைகள் தோறும் குலதெய்வத்துக்கு பூஜை செய்து அதே மாதிரி முன்னோர்களை வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே பிரகாசமாக வச்சுக்கும், அதிர்ஷ்டத்தை நிலைக்க வைக்கும். அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளி. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னா இந்த நாட்களை நீங்கள் செய்யலாம், நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. எல்லாத்துலேயுமே கவனம் வேணும். வண்டி வாகனத்தில் கவனம் வேணும், பேச்சுக்களில் கவனம் வேணும். ஒருத்தவங்க வந்து புதுசாக நீங்கள் அணுகுறீங்கன்னா அவங்ககிட்ட கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களாம் உங்களை ஏமாற்றிட்டு போகிறக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களை சீரும் சிறப்புமாக வச்சுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. இதனால தான் துலாம் ராசிக்காரர்கள் இப்போ துள்ளி இயங்கக்கூடிய காலமாக இருக்க போகுதுன்னு நான் சொல்கிறேங்க. பொன் பொருள் சேருது, மனசுக்கு நிம்மதி கிடைக்க போகுது, குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாக போகுது, சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, திருமண வயதில் இருப்பவங்களுக்கு திருமண வரன் கைகூடி வரப்போகுது, பிள்ளை பேருக்கு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு பிள்ளை பேரு கிடைக்க போகுது. என்னெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேவைப்படுச்சோ அது எல்லாமே ஒட்டு மொத்தமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடவுள் கொடுத்துட்டாங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.